என் தெய்வத்தை வணங்குவதற்கு நான் ஏன் மாவட்ட ஆட்சியரிடம் அனுமதி வாங்க? சபைகளுக்கு மட்டும்தான் பொருந்துமே தவிர சின்ன சின்ன சபைகளுக்கோ, சின்ன சின்ன ஊழியக்காரங்களுக்கோ, நடுநிலை ஊழியக்காரங்களுக்கு, வறுமை கோட்டின் கீழ் இருக்கக்கூடிய ஊழியக்காரங்களுக்கு, கடவுள ஊழியக்காரங்களுக்கு தலைவராக கேள்வி கேட்டிருப்பார்களா? இன்றைக்கு முதலமைச்சர் வார்த்தை சொல்கிறார்களே, முதலமைச்சர் அவர்களே, உங்கள் உரிமை மறுக்கப்படுகிறது, சொந்த நாட்டின் அகதிகளாக இருக்கிறோம், நீங்கள் திருச்சபை நடத்த முடியல, இப்படிப்பட்ட ஒரு மோசமாக இருக்கிறது. இந்த ஆயிரக்கணக்கான கோயில்கள் நடுரோட்டில் கட்டப்பட்டிருக்கிறது, மக்களுக்கு ஆபத்தாக இருக்கிறது, பொதுமக்களுக்கு இடையூறாக இருக்கிறது, போக்குவரத்துக்கு இடையூறாக இருக்கிறது. இதை பற்றி வந்து கிட்டத்தட்ட ஒரு வருடம் 2 வருடங்கள் ஆகிவிடுகிறது. அவ்வளவு மெத்தனமாக, மிக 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 சோம்பேறியாக இந்த ஒரு சில துறை நாங்க ஓரக்கொட்டா போட்டு தேவனை ஆராய்ச்சி கொண்டிருக்கிறோம். நாங்க எப்படி நாட்டில் நாங்கள் வாழ முடியாதபடி இவர்கள் எங்களை, நாங்கள் இன்றைக்கு வாழவே முடியாமல் இருக்கிறது. என் சமூகத்திற்கான ஒரு போராட்டம். இந்த நாட்டினுடைய உரிமை மறுக்கப்படுகிறது. பல ஆண்டுகளாக நாங்கள் அடிமைகளாக வாழ்ந்ததை நாங்கள் ஆராதிக்க முடியாதபடி, வணங்க முடியாதபடி, எங்கள் சபையில் நாங்கள் உள்ளே நுழைய முடியல. அவங்க இந்து முன்னணி சேர்ந்த நாங்கள் குடிமக்கள் இல்லையா? நாங்கள் நாட்டில் வாழக்கூடாதா? நாங்கள் நாட்டில் என் நாடு, என் உரிமை, என் மக்கள், என் சமுதாயத்திற்காக நாங்கள் போராடி கொண்டிருக்கிற பட்சம் இப்படிப்பட்ட ஒரு கோரமான செயலை செய்து கொண்டிருக்கிற இந்து முன்னணி போன்ற அமைப்புகளை வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த அரசு ஏன் அவர்களை கண்டிக்காமல் இருக்கிறது? ஏன் அவர்களை இன்னும் கைது செய்யாமல் இருக்கிறது? அவர் அமைப்பை தடை செய்ய அனுமதி வாங்க வேண்டும். என் தெய்வத்தை நான் வணங்குவதற்கு ஏன் மாவட்ட ஆட்சியர் அனுமதி வாங்கணும்? நான் ஏன் வருவாய்க்கிட்ட போகணும்? நான் ஏன் காவல்துறையிட்ட போகணும்? இது என் நாடு என நான் ஒன்றும் இந்த நாட்டினுடைய அகதிகள் அல்ல, தீவிரவாதிகள் அல்ல. இந்து முன்னணி போன்ற இந்த BJP போன்ற மதவாத அமைப்புகள் கிறிஸ்தவர்களை தொல்லை செய்ய வருவாய்த்துறை கேட்கிறதோ இல்லையோ, காவல்துறை கேட்கிறதோ இல்லையோ, இவர் இந்த சங்கிகள் எல்லாம் உள்ளே நுழைந்து எங்களை தொல்லை செய்து அகதிகளாக, அனாதைகளாக சொந்த நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை இந்த தமிழக அரசு புரிந்து.
இன்றைக்கு நாங்கள்